பெருமாமலைங்கிற ஒரு ஊரே இல்லை, அத்திப்பட்டி கிராமம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அப்போ எதுக்கு எங்களுக்கு ஓட்டு உரிமையெல்லாம் கொடுக்குறீங்க? உங்கள் தேவைகளுக்கு மட்டும் எங்களை யூஸ் பண்ணிக்கிறீங்க. யாருமே எங்களை கை விட்டுட்டா நாங்கள் இங்கே இருக்கிற மூவாயிரம் குடும்பமும் தீ குளிச்சு தான் சாவோம், சின்னதுலேருந்து எல்லாமே. ஆனால் நம்பிக்கை சீமான் அண்ணன் கண்டிப்பாக எங்களுக்கு பட்டா வாங்கி தருவாருன்னு நம்பிக்கை இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. கண்டிப்பாக அதையும் மீறியும் எங்களுக்கு ஏதோ ஒரு இது பண்ணுனா நாங்கள் இதுக்கு மேலே கொலை பண்ணிக்குவோம்.
வணக்கங்க. நாங்கள் ஈரோடு மாவட்டம் பெருமாள் மலை பகுதியிலேருந்து பேசிகிட்டு இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம், அதாவது வாழ்வாதார பிரச்சனை, அதை நோக்கி நான் அந்த மக்கள் வந்து ஒரு மூன்று மாதங்களாக போராடிட்டு இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இந்திரா காந்தி சேஷாஸ்திரி ஒப்பந்தத்தில் இலங்கையிலிருந்து தாயகம் திரும்பிய மக்கள் வந்து அதிகமாக குடியிருக்காங்க இந்த பகுதியில். நாங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் இங்கே குடியிருந்துட்டு இருக்கோம். இந்த குறிப்பிட்ட பகுதியில் ஒரு இரநூறு குடும்பங்களுக்கு மட்டும் எந்தவித அடிப்படை வசதியும் இந்த இது வரைக்கும் ஆண்ட அரசாங்கங்கள் எதுவுமே செய்யலை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு தனியாரினுடைய பேரில் இருந்தனால இந்த இடத்த வந்து அவங்களால செய்யவும் முடியல, அந்த கேஸை உடைக்கவும் முடியல. அது எங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி பத்து ஏக்கர் இடம் இருந்துச்சு. அந்த இடத்துல வந்து கூறப்பட்ட, அதாவது கண்டிஷன் பட்டா கொடுத்து அடிப்படை வசதி எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி வந்து திடீர்னு வந்து இந்த இடத்த வந்து இந்த அறநிலைத்துறைக்கு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி உடனே இந்த இடத்த அப்புறப்படுத்துறதுக்காக இங்கே இந்த களத்தில் இருக்க மக்கள் எல்லாத்தையும் வீட்டெல்லாம் காலி பண்ண சொல்கிறாங்க. நீங்கள் வேணால் அந்த களத்தில் வந்து ஆய்வு பண்ணி பாருங்கள், எல்லாருமே கூலி வேலை செய்கிறவங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் பெயிண்டர் தான் இங்கே இருக்காங்க. நானும் பெயிண்டர் தான், எல்லாமே இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க கூலி வேலை செய்கிற மக்கள் தான். நாங்கள் வந்து இந்த நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக இந்த இடத்துல வந்து குடியிறந்திருக்கோம். அன்னைக்கு வந்து இலங்கையிலேருந்து வந்து இந்த எந்த இடத்துல அரசு வந்து எந்த இடத்துல உங்களை குடியமர்த்தலாம்னு யோசிச்சுட்டு இருக்க நேரத்தில் பக்கத்தில் ஒரு ஐடி, அரசு ஐடி இருந்தது. அந்த இடத்துல எங்களை குடியமர்த்தியிருந்தாங்க. அப்புறம் நாங்கள் குழந்தைகளை வச்சுட்டு கஷ்டப்படுறதை பார்த்துட்டு அன்றைய மாவட்ட ஆட்சியராக இருந்தவருடைய வழிகாட்டுதலின்படி தான் இந்த ஏரியாவில் போய் சாலை போட்டு குடியிருன்னு சொன்னனால தான் நாங்கள் இத்தனை ஆண்டு காலமாக குடியிருக்கிறோம். இன்றைக்கி திடீர்னு வந்து இந்த இடத்த வந்து அரசாங்க இடம், இந்த அறநிலைத்துறை இடம்னு சொல்லி எங்களை காலி போட சொன்னால் நாங்கள் எங்கே போகிறது? நாங்கள் சொந்தமாக செய்ய சம்பாரித்து உழைச்சி கட்டின வீட்டை எங்கள் வீட்டுக்கு அவங்க அரசாங்கம் வாடகை கட்ட சொல்லுது. இதை ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்க முடியாது. யாருடைய இடத்துக்கு யார் வாடகை கட்டுறது? இது பார்த்தீங்கன்னா இந்த ஈரோடு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா வந்து ஒரு குட்டி சிலோன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த அளவுக்கு தாயம் திரும்பிய மக்கள் இங்கே குடியிருக்காங்க. தாயம் திரும்பிய மக்கள்னா அங்கேருந்து அகதிகளாக இங்கே வந்தவங்க இல்லை. கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த இங்கேருந்து பஞ்சமுளைக்க போய் இலங்கைக்கு போய் மலைவாழ் மக்களாக வாழ்ந்து இந்திரா காந்தி வந்து மீண்டும் அவங்கள வந்து எங்கள் நாட்டு மக்களை நாங்கள் திரும்ப அழைச்சிக்கிறோன்னு சொல்லி இங்கே திரும்பி வந்தவங்க தான். இவங்களும் இந்திய குடியேறிகள் தான். ஆனால் அந்த காலத்தில் வந்து முதல் தலைமுறையில் அங்கே எல்லாம் இறந்துட்டு இங்கே வந்தனால அவங்களுடைய சொத்துக்கள்லாம் எங்கே இருக்குன்னு தெரியாமல் அரசனுடைய வழிகாட்டுதலில் இந்த ஏரியாவில் குடியிருக்கிறாங்க. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இலங்கை தமிழர்கள் தமிழகம் முழுக்கும் பல லட்சம் பேர் இருக்காங்க. இவங்க வந்து இன்னைக்கு இன்னைக்கு ஆண்டுகிட்டு இருக்க அரசு வந்து இலங்கை தமிழர்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பான அரசு என்று சொல்லிக்கொண்டு மிகப்பெரிய துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறார். இத்தனை ஆண்டு காலமாக ஆட்சி செஞ்ச ரெண்டு பேரும் மாறி மாறி ஆட்சி செஞ்சவங்க எங்களுக்கு இந்த அளவுக்கு தொந்தரவு கொடுக்கல. இன்னைக்கு ஆண்டுட்டு இந்த திராவிட அரசு வந்து இந்த மக்களை வந்து அப்புறப்படுத்தி இந்த இடத்த வந்து கையப்படுத்த பார்க்குறாங்க.
இது நாள் வரைக்கும் இந்த வந்து போராடிட்டு இருந்த மக்களுக்கு நாங்கள் இன்னைக்கு மட்டும் இல்லை, ஒரு இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து போராடிட்டு இருக்கோம். நாங்களும் பல கட்ட விதமாக போராட்டம் நடத்திட்டு தான் இருக்கிறோம். இன்றைக்கி வந்து இந்த கோயிலை வந்து கோயிலை வந்து புறணமைப்பு பண்ணி நடந்துட்டு இருக்குது. இதை காரணம் காட்டி இன்றைக்கி இந்த இடத்த வந்து அப்புறப்படுத்தி நம்ம எங்களெல்லாம் போக சொல்கிறாங்க. கண்டிப்பாக அந்த இடத்த விட்டு நாங்கள் போக முடியாது. எந்த வித ஒரு அறிவிப்பும் இல்லாமல் மக்கள் குடியிருந்துட்டு இருக்க நேரத்தில் எல்லாரும் வேலைக்கு போகிறவங்க. வேலைக்கு போனதுக்கப்புறம் இவங்க வந்து அரசு அதிகாரிகள் வந்து வீட்டை வந்து அளக்குறாங்க, வரமுறைப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி. நிறையா வீட்டில் பார்த்தீங்கன்னா கரண்ட் சொல்கிறோன்னு சொல்லி அவங்ககிட்ட இருந்து எல்லா அப்ளிகேஷனும் வாங்கிட்டு போயிட்டாங்க. ரேஷன் கார்டு, ஆதார் கார்டை வாங்கிட்டு போயிட்டாங்க. கரண்ட் கொடுக்குறோன்னு சொல்லி இன்றைக்கி நிறைய பேருக்கு கரண்ட் இல்லை. ஒரு வீட்டில் கொடுக்கக்கூடிய கரண்ட்டை வந்து அஞ்சு வீடு ஆறு வீட்டில் பயன்படுத்திட்டு இருக்காங்க. நிறையா வீட்டுக்கு கரண்ட் கொடுக்குறதை நிறுத்திட்டாங்க. இப்படி கோயில் இடம், இது அரசு இடம்னு தெரிஞ்சு எப்படி உங்களுக்கு இப்படி குட்பாத் ரோடு போட்டு கொடுத்தாங்க, கரண்ட் கொடுத்தாங்க, தண்ணி லைன்லாம் கொடுத்தாங்க? ஒரு ஈரோடு மாவட்டங்கிறது ஒரு ஸ்மார்ட் சிட்டி. சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தைந்து ஆண்டு காலம் ஆச்சு. நாற்பத்தஞ்சு ஆண்டு காலமாக குடியிருந்த ஒரு மக்களை இந்த சுதந்திர இந்தியாவில் இந்த அரசு அப்புறப்படுத்த நினைக்கிறது மிகப்பெரிய தோசை துரோகமாக நாங்கள் நினைக்கிறோம். இது வந்து இலங்கை தமிழர்களுக்கு மிகப்பெரிய துரோகம் செய்கிறதா நாங்கள் நினைக்கிறோம். இலங்கை தமிழருக்கு நான் நல்லது செய்கிறேன் நல்லது செய்கிறேன்னு பொய்யை சொல்லிட்டு இப்போ இந்த இங்கே நீங்கள் நல்லா பா நல்லா தெரிஞ்சுக்குங்க. இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய இலங்கை தமிழர் எல்லாமே நல்லா கேட்டுக்குங்க. இங்கே வந்து இந்த கொடுங்கோல் அரசு எங்களை வந்து அப்புறப்படுத்தி பயங்கர துன்பப்படுத்துது, துயரப்படுத்துது. எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல, வேலைக்கு போக முடியல. வேலைக்கு போயிட்டு வந்தால் இங்கே வீட்டை அளந்த அளக்க வந்துடுறாங்க. எல்லாருமே கூலி வேலை செய்கிறவங்க. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இன்றைக்கி களத்தில் வந்து இன்றைக்கி சீமான் வந்து பேசிட்டு போயிருக்காரு. இப்படி பல பல கட்ட போராட்டங்கள் நடத்த நடத்த அரசியல் தலைவர்கள் வந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. எல்லா அரசியல் தலைவர்களுமே எங்களுக்கு சாதகமாக தான் இருக்காங்க. இந்த இப்படி போராட்டங்கள் நடந்துட்டு இருக்க நேரத்தில் எல்லாத்துக்கும் நாங்கள் சொல்லிக்கிற ஒன்றே ஒன்று தான், இந்த இடத்த விட்டு நாங்கள் எப்போதுமே போக போகிறது கிடையாது. எந்த ஆவணமும் இல்லாமல், சரியான ஆதாரம் இல்லாமல் இந்த அறநிலைத்துறைக்குன்னு சொல்லி வந்து அப்புறப்படுத்த பார்க்குறாங்க. இந்த கேஸை போட்டது இந்த இடத்த தாய் வந்து இந்த இடம் வந்து ஒரு தனியாருடைய அம்மா, அந்த அம்மாவுக்கு வாரிசு இல்லை, அவங்க ரங்கம்மாள்னு சொல்லி அந்த அம்மா பேரில் தான் இருந்தது. அந்த பகுதியில் அந்த அம்மா வந்து இலங்கை தமிழர் மக்கள்னா சரி குடியிருந்துட்டு போட்டுன்னு சொல்லி அந்த அம்மா விட்டுருச்சு. அன்னைக்கு அவங்களுக்கு வாரிசு இல்லாதனால இன்னைக்கு வந்து இந்த இடம் கோயிலுக்கு சொந்தமான இடம் அப்படின்னு சொல்லி இந்த அறநிலைத்துறை வந்து கோர்ட்டில் போய் அப்பீல் பண்ணுறப்ப இவங்க சைட்லேருந்து வாதத்துக்கு யாரும் போகாதனால இந்த அறநிலைத்துறைக்கு சாதகமாக முடிஞ்சிருக்குது. மற்றபடி பட்டாவில் மாற்றிருக்காங்களே தவிர இந்த இடத்துக்கு கோயில் நடங்கிறதுக்கான ஆதாரம் எதுவுமே கிடையாது, பத்திரத்தில் கிடையாது. இவங்க கோர்ட்டு இதை வச்சுக்கிட்டு மக்களை பற்றி, கோர்ட்டு எதுக்காக, அரசு எதுக்காக, எல்லாம் மக்களுக்காக. இத்தனை குடும்பம், இரநூத்தம்பது குடும்பம் இங்கே பட்டுக்கிட்டு இருக்கு. எந்த வித ஒரு இது இல்லாமல், அடிப்படை வசதி, கழிப்பிட வசதி, தண்ணீர் வசதி, கரண்ட் வசதி இல்லாமல் இப்படி ஒரு ஈரோடு மாநகராட்சி ஒரு சுமார் சீட்டத்தில் ஒரு மாநகராட்சி பகுதியில் இரநூத்தம்பது குடும்பம் இருக்கிறத ஒட்டுமொத்த தமிழகமும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த பேட்டி கொடுத்துட்ருக்குறோம். தயவு செய்து இதை வந்து எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மக்கள் நாங்கள் ரொம்ப இது பண்ணிட்டு இருக்கோம். இலங்கை தமிழர் நிறையா பேர் இந்த இந்த தமிழகம் முழுக்க இருக்கீங்க, எங்களுக்கு குரல் கொடுங்க.
உங்களுக்கு வந்து ஓட்டுரிமை இருக்காண்ணா உங்க எல்லாத்துக்கும்?
எல்லா உரிமையும் இருக்குது எங்களுக்கு, ஓட்டு உரிமை இருக்குது, ரேஷன் கார்டு இருக்குது.
ஓட்டு இருக்குல்ல. நான் என்ன கேட்குறேன்னா, ஓட்டு கொடுக்குறப்ப இது வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்க இல்லையா உங்களுக்கு தெரியாதா?
அதுதான் இத்தனை ஆண்டு காலமாக ஆட்சி செஞ்சவங்களுக்கு தெரியாமலாம் இல்லை, தெரியும். அவங்க வந்து இன்னைக்கு வந்து ஏதோ எந்த காரணத்துக்காக எங்களை அப்புறப்படுத்த போகிறாங்கன்னு தெரியல. ஒவ்வொரு அரசியல் தலைவர்களும் இந்த களத்துக்கு வந்து ஓட்டு கேட்க வரப்ப அவங்க வாக்குறுதி கொடுத்து, எழுத்துப்பூர்வமான வாக்குறுதி கொடுத்தது எங்கிட்ட இருக்குது. நோட்டீஸ் அடிச்சிருக்குது. நோட்டீஸ் அடித்து நாங்கள் வந்தால் பட்டா வாங்கி கொடுத்துருவோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி யார் வந்து பட்டா வாங்கி நான் ஜெயிச்சிருவோம், ஜெயிச்சதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக அந்த ஏரியாவுக்கு பட்டா வாங்கி தருவேன்னு சொன்ன ஒரு அமைச்சர் இன்னைக்கு அந்த அவர் தலைமைக்குள்ள இன்னைக்கு அவர் அவர் இருக்கக்கூடிய இந்த சட்டமன்ற தொகுதியில் இந்த அவல நிலை நடந்துட்டு இருக்குது. இதை மக்கள் வந்து பயங்கர துன்பப்பட்டுட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா நீங்கள் வேணா சர்வே எடுத்து பாருங்கள், எல்லாமே கூலி வேலை செய்கிற பக்கம் மக்கள் தான், பில்டிங் சம்மந்தப்பட்ட வேலை தான். அனைவருமே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வேலைக்கு தான் போயிட்டு இருக்காங்க. இந்த மக்களை அச்சுறுத்தும் விதமாக அறநிலைத்துறை போர்டு வைக்குது, ஆள் இல்லாட்டியும் அளக்க வர்றாங்க, காலி பண்ணியே தீர்வுன்னு சொல்லி மிரட்டுறாங்க. இந்த மிரட்டலுக்கெல்லாம் நாங்கள் அஞ்ச போகிறதில்ல. இது வந்து நாங்கள் குடியேறினதுக்கு இத்தனை ஆண்டு அரசு தானே குடியேறிச்சு எங்களுக்கு, நாங்களாக வந்து குடியேற கிடையாது. அன்னைக்கு நாங்கள் வந்து இலங்கை தமிழர்கள் நாங்கள் வந்து குடியேறப்ப அன்றைக்கு மாவட்ட ஆட்சியராக யார் இருந்தாங்களோ அவங்க தான் இந்த இடத்துக்கு போங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் இந்த கீழ் ஏரியாவில் மேல் ஏரியாவில் குடியிருந்தது பத்தாமல் கீழ் ஏரியாவில் அந்த அம்மா வந்து விட்டு கொடுத்துட்டு போயிடுச்சு. அந்த அம்மாவுக்கு வாரிசு இல்லை, அந்த அம்மா குடியிருந்துட்டு போகிறாங்க அப்படின்னு ஒரு பெருந்தன்மையோடு விட்டுட்டு போயிடுச்சு. இவங்க வந்து எங்களை கேடயமாக பயன்படுத்தி எங்களை வாடகைதாரராக்கி இந்த இடத்த கோயில் நிலத்தையாக ஆக்க பார்க்குறாங்க. இதுதான் உண்மை.
ஆனா இது சீமான் அண்ணன் வந்துட்டு போயிருக்காரு. உங்களுக்கு என்ன சொன்னார் சீமான் அண்ணன் வந்து?
அவர் சீமான் வந்து எக்காரணத்தை கொண்டு காலி பண்ண விட மாட்டேன் நான், அப்படி காலி பண்ண சொல்லி யாராவது வந்து உங்களை அச்சுறுத்தல் பண்ணால் ஒரு ஃபோன் பண்ணுங்க, அடுத்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் நான் பிளேட் ஏறி வருவேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு.
உங்களுக்கு நம்பிக்கையா இருக்கா?
நம்பிக்கை இருக்குது. எல்லா அரசியல் தலைவர் வர்றாங்க, அரசியல் நிறைய தலைவர் வந்திருக்காங்க. இப்போ கம்யூனிஸ்ட்லேருந்து வந்தாங்க, எல்லாருமே எங்களுக்கு சாதகமாக தான் சொல்லிட்டு போயிருக்காங்க. மக்கள் குடியிருப்பு, அதாவது வந்து இந்த ஐந்தாண்டு பதினஞ்சு ஆண்டு காலமாக குடியிருந்த ஒரு பகுதி அரசு நிலமாக இருந்தாலும் தனியார் நிலமாக இருந்தாலும் அந்த குடியிருப்பு மக்களுக்கு பட்டா வழங்கணுங்கிறது அரசு ஆணை. அதை வந்து முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது ஐந்தாண்டு காலமாக கொண்டு வந்தார். அப்போ யாருமே வரல, மறுபடியும் மூன்றாண்டு காலமாக கொண்டு வந்தார். இப்படி சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றின இந்த அரசு இதில் தான் நாற்பத்தஞ்சு வருஷமாக குடியிருக்கணும் வெளியே போக சொல்கிறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்னு எங்களுக்கு தெரியலை.
இந்த போராட்டம் அடுத்த கட்டமா என்ன?
அடுத்த கட்ட போராட்டம் ஒவ்வொன்றா பண்ணிகிட்டே தான் இருக்கிறோம். நாங்களும் சாலை மறியல் பண்ணோம், கருப்பு கொடி ஏற்றினோம், மக்கள் இது பண்ணோம், அரசியல்வாதிகள் தலைவர்களை கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கிறோம். அடுத்தடுத்து இதுக்கு திரு தீர்வு வர வரைக்கும் எங்கள் போராட்டம் ஓயாது. அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்கள் நடந்துகிட்டே தான் இருப்போம். தற்காலிகமாக வந்து இப்போ இந்த போர்டை எடுத்திருக்காங்க, எங்களை அச்சுறுத்துறாங்கன்னு சொல்லி நாங்கள் சொன்னதுக்கு இந்த கீ ஈரோடு கிழக்கு தொகுதியில் தேர்தல் நடந்துட்டு இருக்குது. அதன் அடிப்படையில் வந்து இவங்க இந்த போர்டை எடுத்திருக்கிறதாக நாங்கள் நினைக்கிறோம். இது எந்த விதத்தில் உண்மைன்னு தெரியல. ஆனால் எங்கள் போராட்டம் ஓயாது, கண்டிப்பாக அந்த இடத்த விட்டு நாங்கள் போக மாட்டோம்.
எந்த நாங்கள் இங்கே குடியிருந்து நாற்பத்தி அஞ்சு வருஷம் ஆகுதுங்க. நான் பெட்டி கடை வச்சுருக்கிறேன். எனக்கு வந்து கவர்மெண்ட்டில் எந்த ஒரு உதவியும் இல்லை. இந்த நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சைக்கிள் கொடுத்தாங்க. அதுவும் எல்லாம் டேமேஜாக இருக்குது. நானும் பல தடவை சொல்லிட்டேங்க. எனக்கு ஒரு எந்த உதவியும் இல்லை, ஒரு லோனும் இல்லை, ஒன்றும் இல்லைங்க. நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு கரண்டும் இல்லை. டிச்சி பக்கத்தில் தான் கிடி குடியிருக்கிறோம். நீங்கள் பார்த்து நீங்கள் எதோ எனக்கு ஒரு நல்லது இது செய்யுங்க. ஒரு லோனு கொடுத்து ஒரு கடை வைக்கிற மாதிரி உதவி செய்யுங்க.
இந்த அம்மா வந்துங்க பத்து தடவை பெட்டிஷன் கவர்மெண்ட்டுக்கு போட்டிருக்காங்க. ஒரே ஒரு வண்டி, இந்த வண்டி வந்து கொடுத்து அஞ்சு வருஷம் ஆச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த அம்மா வந்து ஒருத்தர் மட்டும்தான் ஒரு சின்னதாக பெட்டி கடை வச்சு அது அவங்க இது பண்ணிகிட்ருக்காங்க. இந்த லோன் வசதி எதுவுமே இந்த அம்மாவுக்கு நடக்கலைங்க. நாங்களும் கவர்மெண்ட்டில் போய் நிறையா பெட்டிஷன் வந்து எல்லாம் செஞ்சோம். ஏன்னா நாங்கள் வந்து ஓட்டு கேட்டு போய் ஜெபிக்க வச்சுருக்கோம். அதனால நீ ஓட்டு கேட்க முன்னாடி வந்து எல்லாம் எல்லாம் செய்கிற எல்லாம் செய்கிறேன்னு ஏன் எனக்கு எந்த உதவியும் செய்யலை அப்படி நிறையா மக்கள் எல்லாம் என்னை கேட்குறாங்க.
கேட்டிருக்காங்க. நானும் நாங்கள் போய் எல்லாம் ஓஎப் பணத்துக்கு இந்த விதவைங்களுக்கு எல்லாத்துக்குமே போய் கவர்மெண்ட்டில் எழுதி போட்டால் அதெல்லாம் பார்த்துக்கலாங்கக்கா அப்படிங்கிறாங்க. கவுன்சிலர் வந்து என்னங்கிறாரு, அதெல்லாம் பார்த்துக்கலாங்கக்கா விடுங்கக்கா, எந்த பிரச்சனையானு பார்த்துக்கலாம், இல்லை சொல்லியிருக்குங்கக்கா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுறேங்கக்கா அப்படின்னு தான் பதில் வருதா ஒழிஞ்சு, ஆனால் எங்களுக்கு வந்து எந்த சலுகையுமே இவங்களுக்கு செய்யலை.
இங்க எந்த கவுன்சிலர் இருக்காங்க?
ரெண்டாவது வார்டு இது மேற்கு தொகுதி ஜெகதீஷ் என்கின்ற திமுக.
இல்ல இல்ல, திமுகவா அதிமுகவான்னு கேட்குறேன். திமுக கவுன்சிலர்.
ஆமாங்க,
இப்ப சீமான் அண்ணன்ட்ட இந்த கோரிக்கையெல்லாம் முன் வச்சீங்களா நீங்க?
நல்லா சொல்லியிருக்குங்க.
ஆ.
அ அதனாலங்க எங்களுக்கு வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இருபது வீடு எங்களுக்கு தீ பிடிச்சிருச்சுங்க.
இங்க
இங்கே தீ பிடிச்சி ஒரு கட்டி கட்டிக்கிறதுக்கு ஒரு துணிமணி கூட இல்லைங்க, எல்லாமே எரிஞ்சிருச்சு. ஏன்னா மதியம் பன்னெண்டு மணிக்கு எல்லாம் வேலைக்கு போயிட்டோம். வெள்ளிக்கிழமை நாங்கள் வந்து ஒரு கட்டிக்கிறதுக்கு ஒரு சீலை கூட இல்லாமல் நாங்கள் இருந்தோங்க. ஒரு இருபது குடும்பம். அப்போ வந்து இந்த விஜயகாந்த் மன்றத்துலேருந்து வந்து எங்களுக்கு உதவி செஞ்சாங்க. அவங்க வந்து பாத்திரம், சீலை, துணிமணி, தங்கறக்கு அப்படின்னு ஒரு வாரமாக ஒரு வாரமாக எங்களை பார்த்துக்கிட்டாங்க. பார்த்து எங்களுக்கு வந்து அவங்க தான் எங்களுக்கு குடியிருக்கிறதுக்கு இடமும் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்றதுக்கு பாத்திரமும் அவங்க தான் கொடுத்தாங்க. இப்போ ஒரு எந்த கட்சிக்காரர் வந்தாலும் ஒரு வேளை சாப்பாடு நீங்கள் அந்த பள்ளிக்கூடத்தில் படுத்துக்காங்க அப்படின்னு ஒரு நாள் மட்டும் அந்த அப்போத சூழ்நிலைக்கு மட்டும் வந்து எங்களுக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. நாங்கள் கவர்மெண்ட்டுக்கெல்லாம் எழுதி போட்டோம். இத்தனை வீட்டுக்காரெல்லாம் போட்டா பிடிச்சி எல்லாம் எழுதி போட்டோம். அந்த இருபது குடும்பமும் எழுதி போட்டோம். அப்போ இருபது குடும்பம்னா ஒரு குடும்பத்தில் நாலு பேருன்னா இருபது பேர், இருபது குடும்பத்தில் எத்தனை பேருங்க?
ஐம்பது பேர் வராங்க.
ஆ வராங்களாங்க சார். அப்புறங்க எழுதி போட்டால் அந்த கவர்மெண்ட்லேருந்து தகவல் கண்டிப்பாக எங்களுக்கு வந்திருக்கும். ஆனால் இது வந்து இவங்க எங்ககிட்ட ஒப்படைக்கலை. என்ன சரியான பதில் வந்து எங்களுக்கு எதுவுமே இது நாள் வரைக்கும் தெரியல. அந்த பேப்பரெல்லாம் கூட நாங்கள் வச்சுருக்கோம். ஏன் கவர்மெண்ட்டில் எங்களுக்கு சலுகை செய்கிறாங்களா செய்யலையா கேட்டால், இது வந்து அன்றைக்கி கலெக்டர் ஆஃபீஸ் போனோம், இந்த மாதிரி எல்லாம் வீட்டை காலி பண்ண சொல்கிறாங்க, என்ன பண்ணலான்னு போய் கேட்டால் பெருமாமலைங்கிற ஒரு ஊரே இல்லை, அத்திப்பட்டி கிராமம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அப்போ எதுக்கு எங்களுக்கு ஓட்டு உரிமையெல்லாம் கொடுக்குறீங்க? உங்கள் தேவைகளுக்கு மட்டும் எங்களை யூஸ் பண்ணிக்கிறீங்க. ஆ சரிதானுங்க சார், நாங்கள் கேட்குறது சரிதானுங்க. உங்கள் தேவை எங்களுக்கு வந்து எந்த சலுகையுமே இப்போ கிடைக்கல. இப்போ இருக்கிறது நாங்கள் நைட்டும் பகலும் பாடுபட்டு நாங்கள் சொந்தமாக இருக்கிற இடத்துல க பாடுபட்டு கட்டின வீட்டை எங்களை எதுக்கு காலி பண்ண சொல்கிறீங்க? எங்களை எங்களை எதுக்கு வாடகை கேட்குறீங்க? நாங்கள் சொந்தமாக கட்டின வீட்டுக்கு நாங்கள் எதுக்கு வாடகை கட்டுவோம் சொல்லுங்கள்? நாங்கள் வாடகை கட்ட முடியாது. எங்கள் இடம் பத்து வருஷத்துக்கு மேலே ஒரு இடத்துல குடி இருந்தாவே அது சொந்தமான இடம்னு கலைஞரே சொல்லியிருக்காரு. அவங்க அவங்களுக்கு சொந்தமான இடம்னு கலைஞரே கவர்மெண்டே உத்தரவிட்டுருச்சு. இப்போ அந்த கவர்மெண்ட் உத்தரவிட்டபடி கவர்மெண்ட் உத்தரவிட்டபடி ஏன் இப்போ வந்து எங்களை காலி பண்ண சொல்கிறீங்க? அப்போ அப்போ ஒரு சட்டம், இப்போ ஒரு சட்டமா?
அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சட்டத்தை மாற்றிக்கிறாங்கன்னு சொல்ல வரீங்க.
ஆ உங்களுக்கு ஏற்றுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சட்டத்தை மாற்றிக்கிறீங்க. நாங்களாம் மக்களெல்லாம் சேர்ந்து இப்போ அந்த ஆட்சி வந்தாலையும் நான் உங்களுக்கு என்ன வேணுமோ நாங்கள் செய்கிறோம், இந்த ஆட்சி வந்தாலையும் உங்களுக்கு என்ன வேணுமோ நாங்கள் செய்கிறோம், பட்டா வாங்கி தரோம் பட்டா வாங்கி தரோன்னு நாங்களாம் இப்படியே ஏமாந்து போயிட்டோம். நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமாக அறுபது வருஷமாக இருக்கிறாங்க, நாங்களாம் ஐம்பது வருஷமாக இருக்கிறோம். இப்போ இதுக்கு மேலேயாவது பசங்க பிள்ளைங்க வந்து நல்லா இருக்கணும். நாங்கள் இந்த இடத்த விட்டு காலி பண்ண மாட்டோம். அப்போ சொன்ன கலைஞர் பத்து வருஷம் வந்து யார் அந்த இடத்துல நிர்ணயிக்கப்பட்டுறாங்களோ அது அந்த வீடு அவங்க அவங்களுக்கு சொந்தமானதுன்னு சொன்னீங்க. இப்போ வந்து ஏன் எங்களை திடீர்னு காலி பண்ண சொல்கிறீங்க? வாடகை நாங்கள் எதுக்கு கட்டணும்? நாங்கள் உழைப்பால் நைட்டும் பகலும் வேலை செஞ்சு வேர்வை சிந்தி கட்டின வீட்டுக்கு நாங்கள் எதுக்கு உங்களுக்கு வாடகை தரணும்?
இப்போ திடீர்னு ஏன் அந்த பிரச்சனை கிளம்புது?
எங்களுக்கு திடீர் ஆ திடீர்னு ஏன் இந்த கோயில் இடத்துக்கார கோயிலுக்கு சொந்தமானது, நீங்கள் வந்து இங்கேயே இருக்கலாம், வாடகை கட்டுங்க.
எதனால வந்தாங்க? கோயில்
கோயில் கட்ட சொல்கிறாங்க.
வீட்டுக்கு வாடகை கேட்குறாங்க.
வே
கோயில் கட்ட மாட்டோம்னு சொல்லு.
கோயிலுக்கு கோயில்காரர் வந்து வீட்டுக்கு வாடகை கட்டுங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் எதுக்கு வாடகை கட்டணும்?
அது வந்து மாநகராட்சி கட்ட சொன்னால் கட்டுறோம் நாங்கள்.
அறநிலைத்துறை அறநிலைத்துறை வந்து எங்களை வாடகை கட்ட சொல்கிறாங்க.
மாநகராட்சியில் கட்ட சொன்னால்
நாங்கள் கவர்மெண்ட் கட்டுறோம், அதுக்கு உண்டான ரசீதி போட்டு கொடுங்க,
ஆ
மாநகராட்சி ப பறி போக சொல்லுங்கள்.
கண்டிப்பாக நாங்கள் கட்டுறோம்.
ஆ
நாங்கள் வாடகை வாடகை கட்ட மாட்டோம், வரி கட்டுறோம்.
மாநகராட்சி கிடையாது,
மாநகராட்சியில் கட்டலாம்.
மாநகராட்சியில் வந்து கட்சி கட்ட சொன்னாங்க. அது கட்சி ஆஃபீஸில் கொண்டு வந்து கட்டுறோம் நான் வாடகை. எதுக்கு கட்சி ஆஃபீஸுக்கு போகணும்?
திமுக கட்சி ஆஃபீஸில்.
ஆமாம், நாங்கள் கட்சி ஆஃபீஸில் எதுக்கு கட்டணும்? அதுக்கு தான் உன்னை நாங்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சோமா? கட்சி ஆஃபீஸில் கட்டி வைக்கிறதுக்கு தான் நாங்கள் வந்து உன்னை ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சோமா?
அது மாநகராட்சியிலே கொடுத்துருக்கோம்.
நாங்கள் கட்டுறோம், வரி கட்டுறோம், வாடகை கட்ட மாட்டோம். நாங்கள் கஷ்டப்பட்டு சம்பாரித்து கட்டின வீட்டுக்கு நாங்கள் எதுக்கு உங்கள் கட்சி ஆஃபீஸுக்கு வாடகை கட்டணும்? அப்போ நீங்கள் யார்? அறுபது வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்து கவர்மெண்ட் கொண்டு வந்து எங்களை உட்கார வச்ச இடத்துல நீங்கள் எதுக்கு வாடகை கட்ட சொல்கிறீங்க? உங்களுக்கு எதுக்கு நாங்கள் கட்டணும்? ஏன் உங்கள் கிட்ட பணம் இல்லையா? எங்களையாட்டம் ஏழை மக்கள் பணம் தான் உங்களுக்கு வேணுமா? இன்னும் எத்தனை தான் ஏமாற்றுவீங்க எங்களைய?
வேற ஏதாவது நீங்கள் சொல்ல விரும்புறீங்களா?
வேறு எதுவும் அண்ணா வந்து எங்களுக்கு நம்பிக்கை கொடுத்துருக்கிறாரு. சீமான் அண்ணா கண்டிப்பாக எங்களுக்கு உதவி பண்ணுவார். நிறையா மக்கள் வீட்டுக்காரர் இல்லை, அடுத்த
அடுத்த போராட்டம் பண்ணுவோம், பண்ணிக்கிட்டே இருப்போம்னு சொல்லுவோம்.
அடுத்த அடுத்த நடவடிக்கை நாங்கள் பண்ணிகிட்டே இருப்போம்னு சொல்லு.
நாங்கள் வந்து ஒத்துழைப்பாக அடுத்தபடி என்ன நடக்கணுமோ நாங்கள் அதில் நாங்கள் மேல்படி என்னென்ன போகணுமோ எல்லா
இது நடக்கலைன்னா மறுக்கா மேல்படி நாங்கள் பண்ணிகிட்டே இருப்போம்னு சொல்லுவோம்.
போராடிக்கிட்டு தான் இருப்போம்.
இடத்துக்கும் போராடிட்டு தான் இருப்போம்.
எல்லா எல்லாரும் வருவாங்க.
நிறையா மக்கள் உதவி இல்லாமல் தவிக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக உதவி செஞ்சு எங்களை நல்ல முறையாக வாழ நான்
எல்லாம் ஒற்றுமையாக ஒற்றுமையாக எல்லாம் இருந்து எல்லாமே எப்பயுமே அவங்க வரட்டுன்னு போராடுவோம்.
நாங்கள் நல்லா ஒற்றுமையாக இருந்து எது எங்கே இருந்தாலும் நாங்கள் போவோம். இந்த மீண்டும் எங்களுக்கு அடுத்த நடவடிக்கை என்ன? யாருமே எங்களை கை விட்டுட்டா நாங்கள் இங்கே இருக்கிற மூவாயிரம் குடும்பமும் தீ குளிச்சு தான் சாவோம்.
டீ குடி சாகணும்.
சின்னதுலேருந்து எல்லாமே. ஆனால் நம்பிக்கை சீமான் அண்ணன் கண்டிப்பாக எங்களுக்கு பட்டா வாங்கி தருவாருன்னு நம்பிக்கை இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. கண்டிப்பாக அதையும் மீறியும் எங்களுக்கு ஏதோ ஒரு இது பண்ணுனா நாங்கள் இதுக்கு மேலே கொலை பண்ணிக்குவோம். சரிங்க, பேச வாய்ப்பளித்ததுக்கு நன்றி.